विठ्ठल विठ्ठल नाम भजो हरी विठ्ठला।
உலகின் தீய வட்டத்தில் துக்காராம். முன்னால் கிணறு, பின்புறம் அகழி. உலக அதிர்ச்சிகளால் உள்முக சிந்தனையுடனும் அக்கறையின்மையுடனும் மாறிய துக்காராம், தனது தொழிலில் கவனம் இழக்கத் தொடங்கினார். முன்பு அவர் வியாபாரம் செய்த உற்சாகம் இப்போது அவரது எந்த வேலையிலும் தெரியவில்லை. சிலர் அவரது இந்த பலவீனத்தை பயன்படுத்தி அவரை தொழிலில் சிக்க வைத்தனர். அவரிடமிருந்து கடன் வாங்கியவர்கள் திருப்பிச் செலுத்த தயாராக இல்லை. மேலும், துக்காராம்ஜி சிலரிடம் கடன் வாங்கினார். அந்தக் கடன் கொடுத்தவர்கள் மீண்டும் மீண்டும் துக்காராமின் வீட்டிற்கு வந்தனர். அக்கறையின்மை குணம் கொண்ட துக்காராம், இப்போது தொழிலில் இழப்புகளை சந்திக்க வேண்டியிருந்தது. இருப்பினும், பாதகமான சூழ்நிலைகளுடன் போராடி, அவர் ஒரு வர்த்தகராகி, தனது கடையில் இரவும் பகலும் உழைத்து தனது தொழிலை மேம்படுத்த தன்னால் முடிந்த அனைத்தையும் செய்தார். ஆனால் அனைத்தும் வீண். இரவும் பகலும் கடுமையாக உழைத்தாலும், நிலைமை நன்றாக இல்லை. இப்போது துக்காராமுக்கு கடன் கொடுப்பவர்களிடம் சென்று கடன் வாங்குவதைத் தவிர வேறு வழியில்லை. நிலைமை மோசமடைந்தபோது, அவரது வீட்டில் உள்ள அனைத்தும் சந்தையில் விற்கத் தொடங்கின. பல நேரங்களில் அவரது நலம் விரும்பிகள் அவருக்கு ஆதரவளித்தனர். அவரது முதல் மனைவி ருகுமா ஏழைக் குடும்பத்தைச் சேர்ந்தவர். ஆனால் இரண்டாவது மனைவி ஆவளி பணக்காரக் குடும்பத்தைச் சேர்ந்தவர். எனவே, ஆவலியின் தந்தை, மாமனார், அவர்களுக்கு நிதி உதவி செய்தார். ஆனால் எல்லா முயற்சிகளையும் மீறி, துக்காராமின் பாழடைந்த உலகத்தை அதன் முந்தைய நிலைக்கு கொண்டுவர முடியவில்லை. வெளியே கடன் கொடுத்தவர்கள், வீட்டில் சண்டை போடும் மனைவி. துக்காராம்ஜியின் முதல் மனைவி மிகவும் அமைதியான சுபாவம் கொண்டவள். ஆனால் அவரது இரண்டாவது மனைவி ஆவளி மிகவும் குறுகிய மனப்பான்மை கொண்டவள். வெளிப்படையாகப் பேசும் குணம் கொண்டவள். உலகத் தோல்விகளால் கலங்கிய ஆவளி புகார் செய்யவும் மறுக்கவும் தொடங்கினாள். துக்காராம் வீட்டிற்கு வரும்போதெல்லாம், தான் ஒரு செல்வந்த குடும்பத்தில் வளர்ந்ததால், ஆவளி அவரை கேலி செய்யத் தொடங்குவாள். இதற்கு முன்பு இவ்வளவு வறுமையை அவள் பார்த்ததில்லை. இதன் விளைவாக, துக்காராமின் வணிகத்தின் மீதான அலட்சியத்தையும், விட்டலின் பெயரை அவர் தொடர்ந்து உச்சரிப்பதையும் கண்டு, ஆவளி கோபத்தால் சிவந்து போனாள்.
துக்காராமிடம் மட்டுமல்ல, விட்டலிடமும் கெட்ட வார்த்தைகளைச் சொல்ல அவள் தயங்கவில்லை. தொழிலில் தோல்வி, கடன் கொடுத்தவர்களின் புகார்கள் மற்றும் வீட்டில் மனைவியின் துஷ்பிரயோகம் என்ற தீய வட்டத்தில் துக்காராம் மிகவும் சிக்கிக்கொண்டார். அவரது மனநிலை முன்னால் கிணறாகவும் பின்னால் குழியாகவும் இருந்தது. அவரால் உலகத்திலிருந்து தப்பிக்க முடியவில்லை, தர்மத்தின் பாதையில் அமைதியாகவும் எந்த கவலையும் இல்லாமல் நடக்கவும் முடியவில்லை. இப்போது யாரும் துக்காராமிடம் கடன் கொடுக்கவோ அல்லது கடன் வாங்கவோ தயாராக இல்லை. இயல்பிலேயே அமைதியாகவும் கருணையுடனும் இருந்த துக்காராம், வியாபாரம் செய்யும் போது ஏழைகளுக்கு சலுகைகளை வழங்குவார். பல கடனாளிகளின் கடன்களை எந்த காரணமும் இல்லாமல் மன்னித்து, இது ஆவளிக்கு கோபத்தை ஏற்படுத்தியது. உலகின் இந்த சோகமான அனுபவத்தால் துக்காராம் வருத்தப்படுவார். ஏனென்றால் அவர் தேகு கிராமம் முழுவதும் நகைச்சுவைக்கு ஆளானார். அவரது மனைவி எப்போதும் அவரை கேலி செய்து கொண்டே இருப்பார். இந்த கடன்காரருக்கு என்ன ஆச்சு? முன்பு அவர் அனைவருக்கும் கடன் கொடுப்பார், இப்போது அவரே கடன்காரரின் வீட்டு வாசலுக்குச் சென்று பணம் கேட்கிறார். இதுபோன்ற பொது விமர்சனங்களைக் கேட்டு துக்காராம் மிகவும் வருத்தப்படுவார். இது மட்டுமல்ல, விட்டலின் பெயரை உச்சரிப்பதால் துக்காராம் இந்த நிலையை அடைந்துவிட்டதாக மக்கள் கூறுவார்கள். நீ எப்போதும் விட்டல் விட்டல் என்று சொல்லிக்கொண்டேயிருக்கிறாய் இல்லையா? அதன் பலனை நீ அடைந்துவிட்டாய் என்று சிலர் இதைச் சொல்லி துக்காராமை அவமதித்தனர். துக்காராமுக்கும் ஆவலிக்கும் இடையிலான சண்டை என்பது தேகு கிராமம் முழுவதும் விவாதப் பொருளாகவும் நகைச்சுவையாகவும் மாறியது. சிறு குழந்தைகள் முதல் முதியவர்கள் வரை அனைவரும் இந்த தலைப்பைப் பற்றி கிசுகிசுத்தனர். ஒரு இரவு துக்காராம் ஒரு காளையின் மீது அமர்ந்து தானியங்களை கொண்டு வந்து கொண்டிருந்தார். ஆனால் வழியில் ஒரு தானிய மூட்டை விழுந்தது. அவரது வீட்டில் நான்கு காளைகள் இருந்தன, அவற்றில் மூன்று ஏதோ ஒரு நோயால் திடீரென இறந்தன. இந்த வழியில் துக்காராம் ஒவ்வொரு கணமும் சோதிக்கப்பட்டார். இந்த சூழ்நிலையில், அவரை ஊக்குவிக்கவும் அன்பாகப் பேசவும் கூடிய ஒரு உறவினர் இருந்தால் கூட, அந்த நபரின் தைரியம் அதிகரிக்கிறது. ஆனால் ஆவளி காரணமாக, துக்காராமின் மீதமுள்ள தைரியமும் குறையத் தொடங்கியது. ஒரு நாள் துக்காராம் மிளகாய் வாங்கி கொங்கனில் அவற்றை வர்த்தகம் செய்ய முயன்றார். ஆனால் அங்கும் அவரால் அவற்றை விற்று எந்த லாபமும் ஈட்ட முடியவில்லை. மாறாக, சில புத்திசாலிகள் துக்காராமின் அப்பாவித்தனத்தை பயன்படுத்தி அவரை மோசமாக சிக்க வைத்தனர். இருப்பினும், கடவுளின் அருளால், இந்த தொழிலில் அவருக்கு கொஞ்சம் பணம் கிடைத்தது.
மேலும் வழியில், அவர் ஒரு போக்கிரியைச் சந்தித்தார். அவர் துக்காராமிடம் ஒரு தங்க முலாம் பூசப்பட்ட வளையலைக் கொடுத்து, அதற்கு ஈடாக ஒரு பெரிய தொகையை கொடுக்கச் சொன்னார். அப்பாவி குணமுள்ள துக்காராம் இந்த ஒப்பந்தத்தைச் செய்தார். கிராமத்தை அடைந்த பிறகு, சில கிராமவாசிகளிடமிருந்து இந்த வளையல் பித்தளையால் ஆனது என்பதை அவர் அறிந்து கொண்டார். இந்த வழியில், துக்காராம் கிராமத்தில் பல முறை அவமானப்படுத்தப்பட்டார். மேலும் அவர் ஆவலியின் கிண்டலான குத்தல் பேச்சுகளையும் கேட்க வேண்டியிருந்தது. ஒருமுறை ஆவளி மிகவும் சிரமப்பட்டு ஏற்பாடு செய்து துக்காராமுக்கு 200 ரூபாய் கொடுத்தார். துக்காராம் அந்த பணத்தில் உப்பு வாங்கி, அதை வெகு தொலைவில் உள்ள ஒரு இடத்தில் விற்று லாபம் ஈட்டினார். ஆனால் வீடு திரும்பும் போது, வழியில் ஒரு ஏழை, பசியுள்ள பிராமணர் வலியால் துடிப்பதைக் கண்டார். அந்த ஏழை பிராமணரின் நிலையைக் கண்டு, உணர்திறன் மிக்க துக்கராமின் இதயத்தில் இரக்கம் எழுந்தது. தொழிலில் சம்பாதித்த பணத்தையெல்லாம் அந்த ஏழைக்கு நன்கொடையாக வழங்கினார். ஆனால் வீடு திரும்பிய பிறகு, துக்காராம்ஜி ஆவலியின் சீற்ற வடிவத்தைக் காண வேண்டியிருந்தது. இந்த வழியில், துக்காராம் உலகின் தீய வட்டத்தில், சோகமான நிகழ்வுகளின் சுழலில் முழுமையாக சிக்கிக்கொண்டார். அவரது வாழ்க்கையில் நடந்து வரும் இந்த தொடர் சோதனைகள் இன்னும் முடிவடையவில்லை. அவருக்கு வாழ்க்கையில் இன்னும் ஒரு கடினமான சோதனை மீதமுள்ளது. அதை பற்றி அடுத்த அத்தியாயத்தில் நாம் அறிந்து கொள்வோம். அடுத்த பதிவில் அகல அக்னி துக்கத்தின் உச்சம் கேட்கலாம்.
विठ्ठल विठ्ठल नाम भजो हरी विठ्ठला.